மிதுன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்குறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவும் கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மிதுன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க புதனர் ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மைக்கு மட்டும்தான் என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மிதின ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்ட துன்பங்கள் பெரும்பாலும் வந்துக்கிட்டு இருக்குது மிதுன ராசிக்காரங்க உங்கள் சொந்தக்காரன் நண்பர்களோட தேவை இருக்குது இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மிதன ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக அதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது போகுது அதாவது மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சனிப்பெயர்ச்சி மூலமாக மிதனராசிக்காரர்களுக்கு கருமச்சனி அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருச்சு கருமச்சனியோட பாதிப்பு தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற குழப்பத்திலே நிறைய பேர் இருக்கீங்க அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்குமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நபர்களுக்கும் ஒரு சில ஜாதகாரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்குமே தவிர மீதி யாருமே இது இந்த கர்மச்சனை நினச்சி பயப்பட தேவை கிடையாது ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இந்த மே பதினெட்டாம் தேதி பதினான்காம் தேதி இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருட கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது முதலாவதாக பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சி நடக்குது இந்த இரண்டு வருட கிரகங்களுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா மிதனராசிக்காரனுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் ஏன்னா மிதனராசிக்காரங்க கடந்த மண்டு மூணு வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடையாது மிதனராசிக்காரங்க தங்களுடைய தங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் அந்த அந்த கடந்த மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மிதன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியை நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிடுறேன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்லுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபரில் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சவே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் மற்றவங்க நம்பி என்றைக்குமே இருக்க மாட்டீங்க நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மிதன் ராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்னைக்குமே சொல்லி காட்டுற பழக்கங்கிறது உங்களுக்கு என்னைக்குமே கிடையாது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போய் வகர நிவர்த்தியாகிறாரு இதனால் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணார் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சரியாக ஒரு வேலை கிடைச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற சம்பளத்துக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் படிச்ச படிப்புங்கிறது வேறையாக இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேறையா இருக்கும் ஏதோ குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த மாதிரி போயிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்க த தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அதை நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணாலும் இல்லை ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் செய்கிறோம் நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இளல் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொலை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் ஒரு அஞ்சாறு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனிக்காக நீங்கள் ஈரோப்புகள் பார்க்காம வேலை செஞ்சுருப்பீங்க உங்களுடைய சொந்த

உரிமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது மிதனராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தடைபட்டே போயிட்டு இருந்திருக்கும் நிச்சயதாரத்தை வரைக்கும் போகும் சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி எடுத்து விட்டுருவாங்க இந்த மாதிரி வந்து நிறைய சிக்கல் எல்லாமே மிதனராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக ஆண்கள் தான் ரொம்பவே பாவம் பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது கண் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது ஆண்களுக்கு கண்டிப்பாக அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மிதனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சொந்தக்காரையும் நம்ம தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரையும் ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய நபர்கள் வந்து யோசிக்காமல் இருக்கீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்கு இயங்கிய மிதனராசிக்காரங்களுக்கு நாங்களும் பார்த்தீங்கன்னா போகாத ஹாஸ்பிட்டல் சாமி பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன் எங்களுக்கு எப்படியாவது பிள்ளை வர மட்டும் கிடச்சிட்டா போது அப்படின்னு தான் நிறைய மிதுநாசிக்காரங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க வரக்கூடிய இந்த ஐந்து கிரகங்களுடைய பயிற்சியும் குரு பயிற்சியும் இருக்கிறதுனால இந்த வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பக்கையும் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாகவே இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமாக தோல்வி சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முழுக்கம் முழுக்க மிதன் ரசிக்காரங்க தான் லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க திடீர்னு பிரேக்கப் அப் ஆயிடும் அதுக்கப்புறம் வீட்டில் போய் சொல்லும்போது போது பேரன் மாட்டாங்க இதனால் நிறைய நபர்கள் வந்து ரொம்பவே வேதனப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வந்து நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் அதையும் தாண்டி வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோளோடய சம்மத்தோடயே உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பெரும்பாலும் அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு காட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்கப் போகுது சிலர் வந்து புதிதாக தொழில்துறான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கிடைக்கும் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேர் வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்களில் மிதனராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா ஏன்னா நம்ம கூட இருந்தோம் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் சொத்து பத்து வாங்கி போட்டான் இந்த மாதிரி உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை தான் செலுத்த போகிறாங்க அந்த அளவுக்கு வந்து நல்ல நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு மிதனராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது தொழில் விஷயமாக இருக்கட்டும் குடும்ப விஷயமாக இருக்கட்டும் வேலை சார்ந்ததாக இருக்கட்டும் எதையுமே கொஞ்சம் ரகசியமாக பர்சனலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வரக்கூடிய நாட்களில் யாரையுமே எதையுமே நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணாதீங்க உங்கள் வாழ்க்கையை தேடி புதிதாக ஒரு வாழ்க்கை ஒரு நபர் வந்து உள்ளே வர போகிறாங்க இவர்கள் மூலமாக வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் புதிதாக ஒரு நண்பராக இருக்கலாம் புதிதாக ஒரு உறவினர்களாக இருக்கலாம் இல்ல உங்களுடைய பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு அதிர்ஷ்டம் மிதனாசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வரதுனால உங்க வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றி தரக்கூடிய ஒரு சக்தி இவர்களுக்கு இருக்குது குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து மிதராசிக்காரங்க குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே ஒரு மூன்றாவது நபர் தான் அந்த மூன்றாவது நபர் மட்டும் மிதராசிக்காரங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனை தலையிடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அந்த மூன்றாவது நபர் அப்படிங்கிறது பார்த்திங்கனா அது உங்களுடைய கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அந்த மனைவி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சொந்தக்காரங்களோ இல்லை சார்ந்து இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களோ இவர்கள் வந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையில் தலையிடும்போது அது மிகப்பெரிய சண்ட சச்சரவை கொண்டு வந்து விட்டுறாங்க இவர்கள் மட்டும் தலையிடாமல் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாட்களாகவே வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலும் உங்களுக்கு அமையப்போகுது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மிதனாசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது இப்போ நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் சொல்லுவாங்க எப்போயாவது இந்த அஞ்சு லட்சத்தை மட்டும் கட்டி முடிச்சிட்டனா போது சாமி அப்படின்னா நிறைய மிதனாசிக்காரங்க புலம்பிட்டு இருக்கீங்க வரக்கூடிய நாட்களில் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கம் மூலம் நல்ல தீவிர வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வளமாக இருக்கும்